Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இருக்க காலகட்டத்தில் வாழ்க்கையில் சமாளித்து போராடி தான் வாழ வேண்டியிருக்கு. போட்டி, பொறாமை, வஞ்சம் இந்த மாதிரி எல்லா கெட்ட விஷயங்களையும் தாண்டி நிச்சயமாக நம்ம எல்லாருமே ஜெயிப்போம் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணத்தோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கார்த்திகை தீபம் கிட்ட வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பரணி தீபம் சாயங்காலம் ஏற்றணும். நாளைக்கு வீட்டு நிலைவாசலை வந்து பாரம்பரியம் மாறாமல் அஷ்டலட்சுமியும் நம்ம கூடவே நிரந்தரமாக இருக்கிற மாதிரி காவி மொழுகி கோலம் போட்டு ரெடி பண்ணலாம் வாங்க. இன்றைக்கே உங்களுக்காக தீபம் ஏற்றியும் காமிச்சிருக்கேன். இதுக்காக நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்கேன், எப்படியெல்லாம் நான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன், கோலம் போட்டிருக்கேன், இதெல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே காவி மொழுகி நிலைவாசல் அழகாக மாற்றலாம்ன்ற லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய எல்லா பதிவுகளையும் டைம் கிடச்சா பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ், லைக்ஸ், கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதுக்காக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த காவி பொடியில் குங்குமம் தான் கலந்து போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கலர் இன்னுமே ஹைலைட்டாக காமிக்கும். ரெட் கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த காவி பொடியை வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து காவி போட்டு மொழுகிறோமோ அந்த இடத்துல இருக்க எல்லா பொருளையுமே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து மொழுகி விட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக இருக்கும். நானும் என்னோடய நிலைவாசலில் இருக்கிற எல்லா செடியும் எடுத்து வச்சுட்டு அப்படியே மொழுக ஆரம்பிச்சிட்டேன். அங்கே இருக்க ஒட்டடையெல்லாம் அடித்து விட்டுடுங்க. அப்படியே நம்ம எப்படி வந்து ஒரு இடத்த நம்ம அழகாக ஆக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்த வந்து இந்த மாதிரி தூசி துடைக்கிறது, ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு அடிக்கடி பண்ணோம்னா எப்போவுமே நம்ம வீடு க்ளீனாக இருக்கும். வாசலில் கோலம் போடுறது ஆன்மீக ரீதியாக மங்களகரமான விஷயத்தில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப நேர்மறை ஆற்றல் நிறைய நமக்கு கிடைக்கும். கெட்ட விஷயங்களை தடுக்குன்ற நம்பிக்கையும் இருக்குது. முக்கியமாக மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்க ஒரு வழின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் செய்கிறோம் அப்படின்னா கெஸ்ட்டுலாம் வர்றதுக்காக எப்படி நம்ம வந்து வாசலில் பெரிய கோலம் போட்டு அவங்கள வரவேற்கிறோமோ அப்படி தான் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வரவேற்க இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. எப்பவும் போடுற கோலத்தை விட பண்டிகை நாளில் பிரம்மாண்டமாக பெரிய பெரிய கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு போட போடுறப்ப பரம்பொருளோட அருளும் பரமேஸ்வரியோட அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வம், பொருள் இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கணும். இது எல்லாம் நிரந்தரமாகவே எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்காது. திடீர்னு வரும், போயிடும். அந்த மாதிரியெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் தலைவாசலை வந்து நம்ம அழகாக வச்சுருக்கணும். நிலைவாசலுக்கு மேலே இருக்க படிக்கட்டில் வந்து மகாலட்சுமியோட பாதம் வந்து வரைஞ்சிக்கணும். இது மகாலட்சுமியை ஈர்க்கிற அதிசக்தி வாய்ந்த ஒரு கோலம். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தான். பாதம் வச்சு கலர் கோலம்லாம் போடுறது இது மாதிரியெல்லாம் செய்கிறப்ப நிரந்தரமாக மகாலட்சுமி நம்ம வீட்டு வாசலில் இருந்து செல்வங்களை வாரி நம்மளுக்கு தருவாங்க அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை தான், ஐதீகமும் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற செல்வமும் வெளியில் போகாது.
அப்படி பாதம் வரைகிறதுக்காக நம்ம பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அரைச்சி அதில் தான் மகாலட்சுமியோட பாதம் வரையணும். தினமுமே வரையலாம். அப்படி இல்லை அது இப்போ சாத்தியம் கிடையாது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் நைட்டில் வர்ற சுக்கிர ஹோரையில், அதாவது எட்டு டு ஒன்பது அந்த டைமில் வந்து இதை தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க வார வாரம். எப்படிப்பட்ட வறுமையில் இருக்கிறவங்க கூட ரொம்ப வசதியாகிடுவாங்க. நீங்களே நல்ல மாற்றத்தையும் பார்ப்பீங்க. செஞ்சு பாருங்கள். இதை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காவி போட்டு மொழுகி காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் இதை செஞ்சிட்ருக்கிறப்பவே சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அதனால் அந்த மணி பிளான்ட்டெல்லாம் மழையில் எடுத்து வச்சுட்டேன். அதுங்களுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து அந்த மழை நீரில் இருக்குது. அதனால் அந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் எடுத்து எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துலையே கொண்டாந்து வச்சுட்டேன். துளசி மாடத்தில் இருக்க துளசியும் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான சூரிய ஒளி வந்து சரியாக கிடைக்கல. செமி ஷேடில் வைக்கணும், அந்த மாதிரி நான் வைக்கலை. அதனால் ஒரு வாரம் ஃபுல்லாகவே நான் வந்து வெயிலில் வச்சுருந்தேன். இப்போ வந்து அதில் இருக்க துளசி இலைகள்லாம் நல்லா தழைஞ்சி வளர்ந்துருச்சு. நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வேலையெல்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எனக்கு வந்து பிடிச்ச வேலை அப்படின்றதுனால இது மாதிரிலாம் செய்யறதுக்கு நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். அப்போ தான் நம்ம வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். என்கிட்ட எல்லாருமே கேட்பாங்க, எப்படி உங்களோட மணி பிளான்ட்டு மட்டும் இவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து வெறும் அரிசி கழுவுன தண்ணி மட்டும்தான் அதில் வந்து ஊற்றுவேன். இது மாதிரி வாசலில் வைக்கிறதுனால வெயில் வந்து அதிகமாக கிடைக்காது. எப்பயாச்சும் கலர் மாறும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா மணி பிளான்ட்டு, துளசி இது எல்லாத்தையுமே எடுத்து வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிவிடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே என்னை கிண்டலாக கேட்பாங்க, ஆரம்பிச்சிட்டியா, எல்லாத்தையும் இடம் மாற்ற ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. குட்டி போட்ட பூனை மாதிரி ஒரே இடத்துல எதையுமே வைக்காத, எல்லாத்தையும் இடம் மாற்றிக்கிட்டே இரு அப்படின்னு. எனக்கு அதுதான் என்னோடய பொழுதுபோக்கே. வேறு என்ன பண்ண முடியும், நம்ம வீட்டு வேலை செய்கிறது நேரம் போக மற்ற நேரத்தில் இப்படிலாம் தான் யோசிச்சுட்டு உக்காந்துட்ருப்பேன். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு மனசு வந்து கஷ்டப்படுறத விட இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணத்தோடு நம்ம வீட்டை நம்ம அழகாக வச்சுக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஒரு குட்டி பிருந்தாவனம் மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இப்போதைக்கு என்னோடய நிலைவாசலை. என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாடத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். அதுக்கு கீழே வந்து கோமாதாவை வச்சுருக்கேன். இந்த தடவை துளசி அம்பாள் கூட வந்து விஷ்ணு பகவானும் இருந்தால் நல்லது அப்படின்றதுக்காக தான் இந்த கிருஷ்ணனோட சிலையும் வச்சுருக்கேன். என்னோடய வீட்டை பார்த்த மாதிரி தான் இந்த ரெண்டு குதிரை சிலையும் வச்சுருக்கேன். இது எதுக்காக வச்சுருக்கேன்னா, கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை மாதிரி நான் வச்சுருக்கேன். இது இல்லாமல் நான் வந்து ஒரு டெமோக்காக தான் உங்களுக்காக நான் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இந்த பதிவு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். எப்படியாவது உங்களுக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு முதல் நாளே நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணேன். அதுக்கு முன்னாடியே கார்த்திகை தீபத்துக்கான டிப்ஸ்லாம் நிறைய கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஷார்ட்ஸ் எடுத்திருந்தேன். அதுக்கே வந்து டைம் கரெக்டாக இருந்தது எனக்கு. பரணி தீபம் எப்படி ஏற்றுறது, திரி பூத்திரி எப்படி போடுறது அப்படின்லாம் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள்.
இந்த கோலம் போட்டு முடித்ததுமே வந்து போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஏதோ குறையிற மாதிரி இருந்ததுன்னு அவுட்லைன் போடவே இல்லை, பார்ட்ரு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த ஸ்டென்சில் வச்சு தான் பார்ட்ரு கோலம் வரைஞ்சிக்கிட்டேன். மழை சரியான மழை, அது மட்டும் விடவே இல்லை ரெண்டு நாளாக. எனக்கு ஒரு பயம், மழை தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த வாசல் வரைக்குமே வந்துடும். நான் நிறைய ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், மழை தண்ணி உள்ளே வந்துருச்சு எங்கள் வீட்டுக்குள்ளேன்னு, அதையும் போய் பாருங்கள். அந்த பயத்திலே தான் நான் வாசலில் வந்து காவி போட்டு மொழுகி கோலம் போட்டிருந்தேன். எப்படியாவது விளக்கேற்றுற வரைக்கும் இந்த மழை வந்து இப்போ உள்ளே வர மழை தண்ணி உள்ளே வந்துடவே கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு விளக்கேற்றணும், சாயங்காலமாக ஏற்றுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு வெயிட் பண்ணேன். எப்படியும் அஞ்சரை இல்லை ஆறு மணிக்கு தான் வந்து இருட்ட ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி இருட்டாக இருக்கும் போது நம்ம தீபம் ஏற்றும் போது தான் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணேன். டெமோக்காக தான் எல்லா அகல் விளக்குக்குமே வந்து எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த செராமிக் அகல் வந்து விநாயகருக்கு பக்கத்தில் வச்சு ஏற்றுனா அழகாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த ரெண்டு விளக்கையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ரெண்டு விளக்குக்கு மட்டும் நான் பூத்திரி தான் ரெடி பண்ணேன். ஏன்னா ரொம்ப நேரம் நின்று எரியும், காற்றுலையும் நிற்காது. அதனால் நான் நினச்சபடியே வந்து என் அந்த டைம் வந்துருச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு எல்லா விளக்கையுமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு விநாயகர்கிட்ட தான் ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு பயம் என்னென்னா, மழையும் நிற்கல காற்றும் நிற்கல, எப்படி இந்த தீபத்தெல்லாம் ஏற்றி நம்ம வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு பயத்தோடையே எடுத்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து காற்றெல்லாம் நின்று இருந்தது. அந்த டைமில் கடகடன்னு வீடியோ எடுத்துட்டேன். எல்லா தீபங்களும் அழகாக சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய நிலைவாசல் வந்து எவ்வளோ ஒளிமயமாக இருக்குது நீங்களே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்காக தான் எடுத்திருந்தேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமே அப்படின்னு எனக்கு ஒரு லைக்காவது கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹை பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Iniya Illam சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.